Dr.அம்பேத்கரின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்திய அரசமைப்பு சட்டத்தந்தை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு நாளை பல்வேறு இடங்களில் அனுசரித்து வருகின்றனர். அந்த வகையில் மாதவரம் தொகுதிக்குட்பட்ட கதர்வேடு 31வது வார்டைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் டாக்டர் அம்பேத்கரின் 68வது நினைவு நாளை முன்னிட்டு அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். உடன் சமூக சேவகர் பாபு மற்றும் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அம்மா இப்படி பாரு, அம்மா இப்படி பாரும்மா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.